எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து இன்னைக்கு ஒரு இனிப்பு வெல்லம் போட்டது தான். வெல்லம் தான் அந்த காலத்தில் வந்து நிறைய உபயோகத்தில் இருந்தது. இரும்பு சத்து நிறைய கிடைக்கும் நமக்கு. சர்க்கரை உபயோகம் அதிகமாக இல்லாத காலம். வெல்லத்தை வச்சு தான் எல்லா விசேஷங்களுக்கும் வெல்லத்தை வச்சு ஒரு பலகாரம் கண்டிப்பாக இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து எளிமையாக நம்ம puttu எல்லாரும் கேட்குறாங்க, puttu எப்படி பண்ணி தர்றதுங்கிறாங்க. இங்கேயும் எல்லாரும் பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க வராங்க. சிம்பிளாக நம்ம எப்படி வீட்டில் அவசரத்துக்கு பண்ணிக்கலாம். ஒரு 4 கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, நவராத்திரி, குழந்தைகள் பெரியவளானா அந்த காலத்தில் 3வது நாள் மாமா வீட்டிலேருந்து அத்தை வீட்டிலேருந்து எல்லாம் பண்ணின்னு வந்து கொடுப்பா. அதில் அவ்வளோ மிகுந்த சத்து இருக்குது. இப்போ நவதானியத்தில் கேவூரில் அதிலெல்லாம் பண்ணுறா. அந்த காலத்தில் அரிசியில் வந்து பண்ணினா அரிசி எல்லாமே நம்ம பிரதான உணவாக இருந்தது, வீட்டில் எல்லாமே இருந்தது. அதனால இன்னைக்கு நம்ம ஒரு பச்சரிசி வச்சு சட்டுன்னு ரொம்ப இது பண்ணாமல் நம்ம பண்ணிக்கிறதுக்கு இந்த puttu வந்து நம்ம இன்னைக்கு பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் ஒரு 4 கிழமை விசேஷம்னா டக்குன்னு பண்ணிக்கலாம். ரெண்டாவது puttu வந்து இது வந்து 10 கிடையாது, நல்லா நம்ம பெரியவாளுக்கு கொடுக்கலாம். எல்லா விரத காலங்கள் எல்லாம் 4 கிழமைக்கு நம்ம இதை பண்ணிக்கலாம். இன்னைக்கு அதை எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். பச்சரிசி ஒரே ஒரு அழாக்கு, ஒரு அழாக்கோ ஒரு டம்ளரோ உங்களுக்கு எது கப்போ என்ன அளவு உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதே அளவுக்கு வெல்லம் நைஸாக இங்கே பாருங்க, நைஸாக உடச்சி வச்சிருக்கேன். தேங்காய் நம்ம கூட போட்டிருந்தாலும் பரவாயில்ல, கம்மியாக போட்டிருந்தாலும் பரவாயில்ல, நிறைய போட்டாலும் தேங்காய் நல்லா தான் இருக்கும். ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, ஏலக்காய் பொடி, முந்திரி, நெய், இந்த சாமான் தான் இதுக்கு தேவை. இது எல்லாமே இருக்கும். நம்ம ரொம்ப ஒன்றும் சிரமப்பட்டு வாங்கணும்னா இது இருக்கிற அன்னைக்கு கூட நம்ம பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. இன்னைக்கு இதை வச்சு நம்ம இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பச்சரிசி நம்ம ஒரு அழாக்கு எடுத்ததை ஊற வச்சிருக்கோம். இந்த அரிசி வந்து 2 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினா நமக்கு மாவும் காணும், புட்டை நமக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். நீங்களும் அது மாதிரி அரிசியை எடுத்து 2 மணி நேரத்துக்கு முந்தைய ஊற வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசியை நான் வந்து வடிகட்டுறேன். இது மாதிரி ஒரு ஜல்லடை வச்சிருந்தேன்ல, இந்த அரிசியை நம்ம வடிகட்டிக்கலாம். ஊறுற அரிசியை நம்ம இதை வடிகட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா அந்த தண்ணி பூரா எல்லாம் நல்லா இறங்கிடும். இதில் தண்ணி இருக்காது, நல்லா உங்களுக்கு அரை காய்ச்சல் மாதிரி ஆகிடும். இதை என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம ஒரு வெள்ளை துண்டில் அரிசியை காய வச்சுக்கிறோம். நம்ம களைஞ்சி வடிகட்டினதை காய வச்சுக்கலாம். காய வச்சிட்டோம்னா இது நல்லா காஞ்சி போயிடும். ஒரு 10 நிமிஷம் காஞ்சிட்டோன்னா நம்ம இதை எடுத்து அதுக்கப்புறம் நம்ம இந்த தயார் பண்ணலாம். இப்போ இந்த அரிசி வந்து நல்லா ஈரம் இஞ்சி எடுத்தோம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த ஹிண்டாலியம் பாண்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை நம்ம நல்லா சிவக்க வறுத்துக்க போகிறோம். வெறும் ஈர அரிசிலையும் பண்ணலாம், வறுத்துட்டு பண்ண இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். ஈர அரிசியை விட வறுத்துட்டு பண்ணுறது நமக்கு புட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும், வாய்க்கும் நல்லா இருக்கும், மெதுவாகவும் இருக்கும். அதனால இந்த அரிசியை நான் வந்து உங்களுக்கு சிவக்க வறுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா சிகப்பாக நீங்கள் வறுக்கலாம். அரிசி வந்து நல்லா நம்ம சிவக்க வறுத்துக்கலாம். இந்த பாருங்க, நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் நம்ம வடிகட்டி துணியில் உணர்த்திட்டு நல்லா அரை காய்ச்சல் காஞ்ச உடனே இந்த மாதிரி அரிசி வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வருங்க. அடுத்தப்பல இன்னும் அரிசி இருந்து எல்லாத்தையும் மொத்தமாக வறுத்துட்டு நம்ம அதை பொடி பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா சிகப்பாக பாருங்க, நல்லா வறுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து தட்டில் நான் மாற்றிக்கிறேன். இது இப்போ சூடாக இருக்கு. ஆறின அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு இதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். நல்லா ஆறி போச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மறுபடியும் மீதி இருக்கிறதையும் நான் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து இந்த வறுத்த அரிசி நான் நல்லா அரைச்சிட்டேன். நைஸாகவும் இருக்கு, குருணையெல்லாம் இல்லை. இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடா சட்டியில் நெய், முந்திரி, தேங்காய் எல்லாம் நம்ம வறுத்து எடுத்துடலாம். முதல்ல ரொம்ப நெய் வேணுங்கிறது இல்லை, நான் அந்த ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்களும் உங்களுக்கு வேணுங்கிறத ஊற்றிக்கலாம். நான் ஒரு 6-7 முந்திரி கிள்ளி தான் போட்டிருக்கேன், முழுசாக போடலை. நீங்களும் அது மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா புட்டோட சேர்ந்து இந்த முந்திரி நம்ம வாயில சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த முந்திரி பாருங்க, நல்லா நான் வறுத்துட்டேன். கிள்ளி தான் போட்டிருக்கேன், எல்லாருக்கும் கிடைக்கும் இந்த முந்திரி. முழுசா போட்டுறதை விட இது மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம முந்திரியை வந்து நம்ம கிள்ளியே போட்டுக்கலாம். இப்போ இந்த மிச்ச நெய்லியே நான் வந்து தேங்காயை வறுத்துக்கிறேன். தேங்காய் வந்து பச்சையாக போட்டோம்னா கெட்டு போக வாய்ப்பு இருக்கு, உடனே சாப்பிட்றணும். இந்த புட்டெல்லாம் 3-4 நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாது, நல்லா இருக்கும். அப்படியே எத்தனை வச்சுக்கலாம், நம்ம வச்சுன்னு சாப்பிடலாம். அந்த காலத்துல விரதத்துக்கு ரிஷி பஞ்சமி, உமா மகேஸ்வர விரதம், எல்லா காலத்துலேயும் பிராமணாளுக்கு சாப்பாட்டுக்கும் நைவேத்தியத்துக்கும் எல்லாத்துக்கும் இதை வந்து பிரதானமா பண்ணிட்டு இருந்தா. ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, அம்பாளுக்கு, வீட்டுல விசேஷத்துக்கு இது ஒரு நல்ல ஒரு பலகாரமாவே இருந்தது. இப்ப எல்லாரும் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். இது ஒரு கஷ்டமே இல்லை, ரொம்ப சுலபம் இது. நம்ம மற்ற பட்சணம் பண்றதை விட இது சுலபம்தான், இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. இந்த தேங்காயை நல்லா நம்ம செவக்க வறுத்துக்கிறோம். இந்த தேங்காய் பாருங்க, ஈரப்பதம் போக நெய்யில நல்லா வாசனை நல்லா நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதை ஒரு தட்டில் தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாவு அரைச்சி நம்ம ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை மாவு பிசறதுக்கு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப வேண்டாம். நம்ம கை பொறுக்கிற சுடுக்கு இருந்தால் போதும், கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். ஒரே ஒரு சிட்டிகை இதில் வந்து மஞ்சள் பொடி போடுறேன், துளியோண்டு போடுறேன், ரொம்ப வேண்டாம். உப்பு இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டோம் அந்த காலத்தில், அதனால ஒரு துளி சாஸ்திரத்துக்கு நம்ம போடுறோம். உப்பு தேவையில்லை, உப்பு கொடுத்தோம்னா நம்ம இனிப்பு சுவை கூட்டி தரோம். அதனால ஒரு சிட்டிகை துளி உண்டு அதில். இந்த தண்ணி இப்போ நல்லா சுட்டு போச்சு. இப்போ இதை வந்து லேசாக நம்ம தெளித்து பிசறோம்.
கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி தேய்ச்சி நம்ம இந்த மாவை சரி பண்ணிட்டோம்னா கட்டியே விழாது நமக்கு. கட்டி பெசரி வச்சுட்டேன். பாருங்க, இப்படி பிடிச்சா உருண்டையாக வரணும், ஊற்றா உதிரும். இதுதான் நமக்கு பதம். இப்போ இதை நான் இட்லி தட்டில் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன இட்லி பானையில் நான் அடியில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வச்சுக்கலாம். லேசாக நீங்கள் நினச்சிக்கலாம். அதை நினச்சிட்டேன்னா இதில் இந்த மாவு வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இந்த மாதிரி வெள்ளை துண்டில் போட்டுட்டு இப்படி நாங்கள் நாலு பக்கம் எடுத்து ஒரு முடிச்சு மாதிரி வச்சு இப்படியே நம்ம ஆவியில் வச்சிடலாம். இப்போ நல்லா நான் மூடிட்டேன். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்து போயிடும், உடனே வெந்துடும். இது வறுத்த மாவாக இருக்கிறதுனால. இப்போ இதை வெந்த உடனே நம்ம எடுக்கலாம். இப்போ இது நல்லா ஆவி வருது, வெந்து போச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது பாருங்க, நல்லா நம்ம உப்பு மஞ்சள் அப்படி எல்லாம் தெரிச்சு நல்லா அப்படியே ஒத்த ஒத்தையாக வரும். ஆற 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 இது அப்படியே நல்லா பூ மாதிரி வந்துடும். இது இப்போ ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பாகு வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். நான் 1க்கு 1 வெல்லம் எடுத்திருக்கேன். சில பேர் 3/4 கப்பு அரை கப்பு வெல்லம் கூடங்கிறா. ஆனால் வெல்லம் நல்லா இருந்தால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும் நமக்கு. 1க்கு 1 வெல்லம் எடுத்து நான் உடச்சி வச்சுருக்கேன். இந்த பாகு பக்கம் வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு போச்சு. ஒரு கல் மண் ஏதோ இருக்குங்கிற சந்தேகத்துக்கு நம்ம அதை வடிகட்டிக்கிறோம். இதை நான் வடிகட்டிட்டேன். இப்போ இந்த வெள்ளை கரைசலை இதில் ஊற்றி நான் பாகு வைக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா பாகு காயட்டும். வெல்லம் கரைஞ்செடுத்து பாகு காயறது. இதுக்கு நல்ல முத்த பாகு, நம்ம உருண்டை பாகு தான் வைக்கிற வழக்கம். அதனால இதை நான் கொஞ்சம் பாகு காயட்டும். அதுக்குள்ளேயே நம்ம puttu மாவை சரி பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு, நல்லா ஒத்த ஒத்தையாயிடும் இந்த மாவு.
puttu மாதிரி puttu மாதிரின்னு சொல்கிறா இல்லையோ, இதுதான். நம்ம வறுத்துட்டோம்னா பயமே இல்லை. வறுத்துட்டு பண்ணினாக்க நமக்கு ஒரு கட்டி விழாது. இப்போ இந்த மாவு என்னன்னா உதிரி உதிரியா இங்கே பாருங்க, மணல் மணலாக எடுத்து மணல் மாதிரியே இருக்கு. இப்போ ஏலக்காய் அப்படி நான் இதுலேயே போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும் கூடுதலாகவும் போட்டுக்கலாம். வறுத்த தேங்காய் வச்சுருக்கேன், நெய்யில் வறுத்தது, அதையும் நான் போட்டுக்கிறேன். முந்திரி வறுத்து வச்சுருக்கேன், முந்திரியும் போட்டுறேன். இப்போ இந்த பாகு காணில் வர்றது என்னன்னா முத்த பாகாக இருக்கும். அந்த காலத்தில் பாத்திரத்தில் அடித்தா நங்குன்னு சத்தம் கேட்கணும்பா. சொட்டு சொட்டு பாகு விட்டா போதும். பாகு பார்க்கறதுக்கு ரொம்ப வேண்டாம். இங்கே பாருங்க, பாகு நல்லா காஞ்சி போச்சு. உருண்டைய நல்லா உருண்டை அப்படியே மணி மாதிரி வருது பாகு. இப்போ இனிமேல் இதில் நம்ம பாகு ஊற்றிக்கலாம். பாகு ஒரேடியாக ஊற்றாதீங்க. இந்த அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பக்கமாக நம்ம ஊற்றி கிளறிண்டே வரலாம். ஒரு ஒரு பக்கமாக ஊற்றிக்கலாம். இப்போ கடைசி கொஞ்சம் இருக்கிற பாகையும் இதில் நான் ஊற்றிக்கிறேன். நவராத்திரி பண்டிகைகள் எல்லாத்துக்கும் இந்த puttu வந்து நைவேத்தியத்துக்கு, பெரியவாள்லாம் வைதிகா மற்றவா சாப்பிட்றதுக்கு, கோயிலுக்கு, அம்பாள் ஊஞ்சலுக்கு எல்லாத்துக்கும் இந்த puttu வந்து நைவேத்தியத்துக்கு கொடுக்கலாம். ஆவியில் வேகிறதுனால இது ஒன்றும் செய்யாது ஒன்றும். ரெண்டாவது வெல்லம் தான் இதில் பிரதானமாக போடுறோம், சர்க்கரை கிடையாது. வெல்லம் வந்து இரும்பு சத்துங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஒரு அரை மணி நேரம் மெனக்கெட்டு இதை பண்ணிடலாம். ரொம்ப பெரிய வித்தையே கிடையாது, அரை மணி நேரம் தான் இது. முதல் நாளே உங்களுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பண்ணுறதுன்னா கூட பண்ணிக்கலாம். மாவு வந்து பத்து கிடையாது, எல்லாம் முன்னாடியே மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு ஒரு பாகு வச்சு நம்ம இதை கலந்துடலாம். இது வாசனைக்கு வந்து நெய் ஊற்றிக்கலாம். அந்த காலத்தில் புட்டுக்கே வந்து நெய் காய்ச்சி புட்டை போட்டு பரமாறும்போது ஊற்றுவா. பால் பசும்பால் காய்ச்சி ஊற்றுவா. யாருக்கு எப்படி பிரியமோ அப்படி சாப்பிடுவா. இது கொஞ்சம் பால் ஊற்றி சாப்பிட தொண்டையெல்லாம் அடைக்காதுன்னு அந்த காலத்தில் பிராமணாளுக்கெல்லாம் போடும்போது பால் சேர்த்துப்பா, நெய் சேர்த்துப்பா. ஒரு நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன் வாசனைக்கு. ஆற ஆற கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது மணல் மணலாக ஒரு தொட்டியாகிடும். ரொம்ப சுலபம், ஒன்றுமே இது பெரிய வேலையே கிடையாது. இது நீங்கள் வறுத்து பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஒன்றும் கட்டியே விழாது, பயமே இல்லை இது. இப்போ இந்த சுவையான உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு பதார்த்தமான puttu ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் மெனக்கெட்டு பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில பண்ணி கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிற ஆளுக்கு, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம், பெரியவாளுக்கு கொடுக்கலாம், விருந்தாளிக்கு வந்தால் பண்ணி கொடுக்கலாம். இது உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. எல்லாம் இதில் சேர்த்துருக்கிற பொருள் பூரா நமக்கு உடம்புக்கு நல்ல பொருள் தான் சேர்த்துருக்கோம். நீங்களும் ஒரு தடவை எல்லாரும் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் எல்லாரோட ஆதரவும் மறுபடியும் மறுபடியும் எனக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஆசையாகவே இருக்குது. நீங்கள்லாம் பேசுறது, கமெண்ட்ஸில் போடுறது, ஃபோன் பண்ணுறது எல்லாமே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னோட வயசானதே நான் மறந்து போய் மறுபடியும் எதையாவது யோசிக்கணும், ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோண வைக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த நல்ல ஒரு ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.